இவ்வளோ ஆதாரத்தோட நாங்க சொல்றோம்.
என்ன ஆதாரம்? ஏன்னா சீவக சிந்தாமணியும் அதெல்லாம் வந்து ஏங்க ஒரு ஐயரு அவன் வந்து அவன் தான் இதெல்லாத்தையும் ஏட்டில் இருந்ததை இதுகளெல்லாம் எடுத்து ஒழுங்கு பண்ணி கொடுத்துருக்கான்.
என்ன ஆதாரம் இது எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறீங்க.
அதையே வந்து நீங்க வந்து
அதுக்கு முன்னாடி ஓலைச்சுவடியில இருந்துச்சு, அதை தொகுக்கிறார். அது ஒன்றும் விஷயம் இல்லை, அது பெரிய கடுமையான உழைப்பு அது இல்லை.
அண்ணாச்சி இங்க பாருங்க,
அதுக்கு முன்னாடி எழுதியவர்கள் இவர்கள் தமிழர்களாக இருந்தாங்க. அதை தான் நான் சொல்ல வரேன்.
அண்ணாச்சி இங்க பாருங்க,
இது வந்து நீ ஏற்க முடியாதுன்னா கால்டுவெல் எப்போ சொல்லிட்டு போனதை வச்சு இன்னும் தூக்கின்னு சுத்துறீங்களே.
காடு வெள்ள விடுங்க. காடு வெள்ள 1886 சொன்னதுக்கும் அதுக்கு முன்னாடி ரெட்டமலை சீனிவாசன் சொன்னதுக்கும் இதெல்லாம் ஒரு பெரிய இது விஷயம் இல்லை.
ம். அந்த ரெட்டமலை சீனிவாசனுக்கு இப்போ என்ன பண்ணியிருக்கீங்க?
என்ன பண்ணணும்
அண்ணாவை மாதிரி எல்லா இடத்துலையும் செலவு வச்சிருக்கணுமா? இந்த கிளாம்பாக்கம் பேர் இருங்க அண்ணா, கலைஞர் நூற்றாண்டு நினைவு பேருந்து நிலையம், கலைஞர் நூற்றாண்டு பன்னாட்டு அரங்கம், கலைஞர் நூற்றாண்டு நவீன சுடுகாடு வேணாம், கலைஞர் நூற்றாண்டு நவீன பூங்கா அப்படின்னு வைக்கிறீங்களா எல்லாத்துக்கும்? ஏன் ரெட்டமலை சீனிவாசன் பேர் வச்சா குறைஞ்சி போயிடுதா?
அண்ணாச்சி? ரெட்டமலை சீனிவாசன் எங்க கட்சியில இல்லையே,
ஏன் அவன் கட்சியில் இல்லை? அவரு சாதி ஒழிப்பு முன்னத்தி போராளி, முன்னத்தி தளபதி, முன்னத்தி மாமனிதர் தலைவர்.
முன்னெடுத்திருக்கலாம். ஆனா இங்க பாருங்க, இங்க பாருங்க, அவருக்கு நாங்க
ஏன் நீங்க வைக்கல பேரை? நீங்க அங்கிருந்து எடுத்தீங்களா இல்லையா திராவிடன்ற பேரை?
இங்க பாருங்க, அங்க இருந்து நாங்க எடுக்கல.
அப்புறம் இல்லை, நீங்க அதான் வாக்குமூலம் கொடுத்துருக்கீங்க.
அதுவா யாரோ ஒருத்தர் சொன்னார், நான் சொல்றேன் கிபி 7ஆம் நூற்றாண்டிலேயே திராவிடங்கிற சொல்லு இங்க சொல்லாடல் இருக்கு, நான் இப்ப ரெக்கார்ட் தர்றேன், அதிகாரப்பூர்வமா புத்தகங்கள் இருக்கு, நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
அந்த திராவிட நாடு எங்க இருந்துச்சு?
எங்க இருந்துச்சு? தென்னிந்தியா தான் திராவிட நாடு இல்லைன்னு நீங்க இங்க பாருங்க, நான் வந்து ஹிஸ்டரி படிச்சவன் சார்.
இல்லையே, அப்படி எதுவுமே இல்லையா. எங்க சேர சோழ இருங்க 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 சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, பல்லவ நாடு இப்படிதான் இருந்தது ஒழிய சேர நாடு இதுல இதுல வந்து திராவிட நாடுன்னு எங்க இருந்துச்சு?
இங்க பாருங்க, இருங்க, இங்க பாருங்க, சேர சோழ மன்னர்கள் வந்து தமிழ் மன்னர்கள்னா சேரர், சோழர், பாண்டியர் இவங்க எல்லாம்
என்னாச்சு பின்னாடி எல்லாமே இது மட்டும் இல்லாம நிறைய குறுநில நாடுகளும் இருந்தது.
ஆமா, 120 நாடுகள் வந்து இந்த இருக்கு.
சம்புவராயர் இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருந்தது. இதுல எங்க திராவிட நாடு இருந்துச்சு?
இது இங்க பாருங்க, இங்க பாருங்க, திராவிட மொழி குடும்பம்.
அது எவ்வளவு பெருசு இருந்திருக்கும்? ம் அப்படின்னு எங்கேயும் இது வரைக்கும் யாரும் சொல்லவே இல்லையே.
நான் சொல்றது நீங்க புரிஞ்சுக்கோங்க.
நீங்க தான் உருட்டிட்டு இருக்கீங்க திராவிட மொழி குடும்பம்னு.
நீங்க யாரு இங்க பாருங்க, திராவிட மொழி குடும்பங்கிறது 5 மொழிகள் கொண்ட மொழி.
ம்
தாய்மொழி தமிழ், தமிழ்ல இருந்து வந்த குழந்தைகள் நாங்க, எங்களுக்கு அதுல பங்கு இருக்கு.
ம் ம் தமிழ்லேருந்து வந்தது உங்களுக்கு பங்கு இருக்குது, இல்லைன்னு நான் மறுக்கல சாமி, ஒத்துக்கிறீங்க, நல்ல விஷயம், நிப்பாட்டிக்கிறோம்.
அவ்வளவுதான், அதோட நிப்பாட்டுங்க, அவ்வளவுதான்.
ஆனா அந்த திராவிடம்னு சொல்லாதீங்க. திராவிட மொழி தமிழ் மொழியிலிருந்து நாங்கள் பிறந்தோம்னு சொல்லு.
ஏங்க திராவிடியன்கிற வார்த்தைக்கு தாங்க அர்த்தம்.
அப்புறம் என்ன திராவிடம்னு ஒன்று ஏங்க இங்க திராவிடம் தமிழ் மொழி இருக்குது, கன்னட மொழி இருக்குது, தெலுங்கு மொழி இருக்குது, மலையாள மொழி, எல்லா மொழியும் இருக்குது இல்லை?
ஆமா ஆமா
இதை விட்டு விட்டு அப்புறம் நான் திராவிட மொழின்னு எங்க இருக்குது வந்து சொல்றேன்னு தான் நான் கேட்கறேன்.
சார், இதுக்கு பேர் தான் சார் திராவிடியம்.
ம் இதுக்கு பேர் தான் சார் வந்து ஏமாத்துறது, சீட்டிங்ன்றது. புரியுது இல்லை உங்களுக்கு?
இங்க பாருங்க, நீங்க ஒரு ஊடகவியலாளர், என்னை காட்டிலும் கிட்டத்தட்ட பல பத்திரிகைகளில் நீங்க கட்டுரைகள் எழுதியிருக்கீங்க, பண்ணியிருக்கீங்க, இன்னைக்கும் தொடர்ந்து நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம்
ஆனால் நான் வந்து இப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டு 5 ஆண்டு காலமாக தான் வெளியில பேசவே வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி எல்லாம் நான் அந்த மாதிரி பேசுனது இல்லை.
ஏன் மேடையில் பேசுனதுலாம் கணக்கு இல்லையா? கொஞ்சம் நெஞ்சமான பேச்சா பேசியிருந்தீங்க நீங்கள்.
அதெல்லாம் வேற, அதெல்லாம் வேற.
ஆ, அப்படியே ஒன்றும் தெரியாத புள்ள மாதிரி சொல்கிறீங்க.
இப்ப இல்ல, இப்ப நான் பேசுறது வந்து நாங்க அதிகாரப்பூர்வமா
ஆ, லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில் என்னென்னலாம் பேசினிருந்தீங்க நீங்கள்.
பேசுறோம் சார்.
ஆ, பின்ன
இன்றைக்கு இங்க பாருங்க, இன்றைக்கு வந்து அதிகாரப்பூர்வமா எல்லா ரெக்கார்டோட நான் பேசுறேன்.
ம் ம்
நான் பேசுறதுக்கெல்லாம் ரெக்கார்டு இருக்கு, சரிங்களா? ஆகையினால இன்றைக்கு வந்து சரித்திரங்களை நான் வந்து திருப்பி பார்க்கிறேன், சரித்திரங்களை திருப்பி பார்க்கிறேன்.
ம்
நீங்க சரித்திரங்களை மட்டும்தான் படிக்கிறீங்க, நான் சரித்திரத்துல திருப்பி பார்க்கிறேன்.
ம்
அந்த சரித்திரம் தோன்றிய காலம், அப்ப இருந்த மக்கள், அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படியெல்லாம் இருந்துச்சுங்கிறதெல்லாம் நான் தோண்டி துருவி திரும்ப திரும்ப படிக்கிறேன், திரும்ப திரும்ப பார்க்கிறேன்.
ம் ம்
ஆகையினால தான் இது திராவிடம் என்ற சொல் வந்து இந்த மொழி குடும்பத்தை தான் சேருமே தவிர வேற ஒன்றும் இல்லை.
ம்
நீங்க என்ன இது திராவிடம் சொல்றதுனால உங்களுக்கு எந்த விதமான இழப்பும் கிடையாது.
எங்களுக்கு இழப்பு இருக்கு, அதனால தான் மறுக்கிறோம்.
எந்த வழியில இழப்பு இருக்கு சொல்லுங்க ஐயா?
என்ன தமிழ் மொழி குடும்பம்னு சொல்லிட்டு போ, உங்களுக்கு என்ன இழப்பு இருக்குது?
சார் இங்க பாருங்க, நாங்க வச்ச பேரை நீங்க ஏன் மாத்தணும்னு நினைக்கிறீங்க?
ஏன் நீங்க வச்ச எங்க எப்ப நீங்க வச்சீங்க?
ஏங்க தமிழ்நாடு பேர் வச்சதே நாங்க தாங்க.
குறுக்கால கொண்டு வந்து வச்சு விட்டு ஸ்டிக்கர் வச்சு எப்ப வச்சீங்க நீங்க?
இங்க பாருங்க, மனோன்மணியம் சுந்தரனார் வந்து போராடினாரு சரிங்களா, சங்கரலிங்கனார் போராடினாரு.
ஆ ஆ ஆ
இவங்க போராட்டத்துக்கெல்லாம் வந்து அன்றைய congress அரசு வந்து தமிழ்நாடுன்னு பேர் வைக்கல, செவி சாய்க்கல.
செவி சாய்க்கல. ஆ சரி, ஆ சரி.
பேரறிஞர் அண்ணா தான் வந்து 68ல வந்து தமிழ்நாடுன்னு சட்டமன்றத்துல தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றுறோம்.
ம்.
இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தான் தமிழ்நாடுன்னே பேர் சூட்டுறோம்.
அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அப்படின்ற அரசியல் நாங்க தான் பண்ணிட்டு இருந்தோம்.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க
அதை சொல்லி நீங்க அதிகாரத்துக்கு வந்தீங்க. அதன் பேர்ல நீங்க உள்ள நுழைஞ்சிக்கிட்டு தமிழ்ன்ற பேரை போர்த்திக்கிட்டு வந்தீங்க.
சார், தமிழ்நாடுங்கிறது அதிகாரமற்ற அதிகாரம்.
அதனால நீங்க பேரு வச்சுதான் ஆகணும், பேர் வச்சுதான் ஆகணும்.
இங்க பாருங்க, அவர் பாரதி பாடியிருக்காரு.
ஆ ஆமா சரி, ஒண்ணும் இல்லை.
அதுக்கு முன்னாடி எல்லாமே பாடல்கள் எல்லாம் இருக்கு.
நீங்க ஆந்திராவுக்கு அடிக்கடி போயிட்டு வரீங்களா என்னாச்சு?
ஆமா
உள்ள நுழையிறப்ப இலையில பிரம்மாண்டமான பூங்கா, பெரிய சிலை, பொட்டி ஐயா ஸ்ரீராமன் இருக்குதா இல்லையா?
ஆமா, அவருக்கு அவர் வந்து தனி ஆந்திரா வேணும், ஆந்திர பிரதேஷ் வேணும் அப்படின்னு கேட்டாரு.
எதுக்கு வச்சுங்க அவருக்கு சிலை? கேட்டு உண்ணாவிரதம் வந்து உயிர் விட்டார்.
உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தாரு. 76 நாள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தாரு.
சரி.
அதனால அவருக்கு வந்து பொட்டி ஸ்ரீராமுலு கேட்டுக்கிட்டதுக்கு எனக்கு கொடுக்கல.
ம்
அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனையில வந்துச்சு நேரு காலத்துல.
ம்
சரி வேணா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்க,
செய்திங்க, கரெக்டு, எல்லாம் ஓகே. இப்போ அவருக்கு வணங்குறீங்கல்ல, கொண்டாடுறீங்கல்ல?
கொண்டாடுறோமா
ஆ பின்ன அவர் முதன்மையான தலைவர், அவரை தாங்க போற்றப்படுறாருங்க.
சார்?
இருங்க, இங்கே வந்து சங்கரலிங்கனார் இருந்தார்ல, உங்க கூட்டம் என்ன பண்ணியிருக்கிறீங்க அவருக்கு?
ஆமா, செலவு வச்சிருக்கோம்.
எங்க வச்சிருக்கீங்க?
ஏன் இல்லை, இருக்கு சார்.
எங்க வச்சிருக்கீங்க? எங்க எங்கேயோ ஒரு இடத்துல கொண்டு வச்சுட்டு ஏங்க மெரினால வச்சா குறைஞ்சிருதா உங்களுக்கு? சுளுக்கு வந்துருதோ?
சார் மெரினால தான் சார் வச்சோம்.
ஆ
வச்ச சிலையை கோர்ட்டில் போட்டு எடுக்க சொல்லிட்டான் சார்.
உங்களுக்கு மட்டும் கோர்ட்ல, இங்க எங்களுக்கு மட்டும் கோர்ட்ல போட்டு எடுக்க சொல்லுவோம், உங்களுக்கு மட்டும் கோர்ட் இடம் கொடுத்து வைக்க சொல்லுது இல்லை?
நாங்கள் வச்சது மெரினால தான் வச்சோம்.
ஆ
கோர்ட்டில் எல்லா சிலைகளும் அப்புறப்படுத்த சொல்லிட்டான்.
ம்
அப்போ அப்புறப்படுத்தி அதை அதை எங்கெங்கே வைக்கணுமோ அங்கங்கே நல்ல இடங்கள்ல தான் வச்சுருக்கோம்.
சரி, மெரினால இல்லைனாக்கா மவுண்ட் ரோட்டில் அண்ணா சாலையில் வைங்க, பிரமாதமாக ஒன்றும் வைங்க.
சார் நீங்க
சரி, தலைமை செயலகத்தில் வைங்க, பெருசாக முதன்மையாக இருந்துட்டு போகட்டும்.
தலைமைச் செயலகம் எங்க இருக்கு
தமிழ்நாட்டுக்கு தலைமைச் செயலகத்துக்கு முன்னாடி வைங்க.
சார்? அங்க
பார்க்கு வச்சுருந்தீங்கல்ல இன்னைக்கு, அப்போ குடிசைகள்லாம் இருந்தது எடுத்துட்டீங்க உங்கள் ஆட்சியில் தான்.
அது எய்த்த மாதிரி இருக்கு அந்த இடத்துல.
ஆமாம்,
அது என்ன கார் பார்க்கிங்கா இருக்கு இப்போ?
கார் பையன் வைங்க, பிரம்மாண்டமாக ஒரு சிலையை வச்சு விடுங்க. என்ன சிரிப்பு என்ன உங்களுக்கு இதில் வந்து?
<laughs>
அப்போ உங்களுதுன்னா வச்சிருவீங்க, மற்றவங்களுக்குன்னா காரணம் சொல்லுவீங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. நீங்க இல்ல இல்ல நீங்க ஒரு அரசியல் பண்றீங்க இப்போ. இப்பதான் நீங்க வந்து ஒரு அரசியல் பண்ண பாக்குறீங்க இல்ல?
ம் ம் நாங்கள் அரசியல் எடுபடாது.
உங்க அரசியல்லாம் இங்க எடுபடாதுங்க. நீங்க வந்து என்ன பேசுறீங்க?
ம்
நீங்க அவருக்கு செலவைக்கல, இவருக்கு செலவைக்கல, அவருக்கு மணிமண்டம் கட்டல, இவருக்கு மணிமண்டம் கட்டல அப்படின்னு பேசுறீங்க.
ம் கஷ்டமாக இருக்குல்ல உங்களுக்கு?
அதாவது எங்களுக்கு கஷ்டம் இல்லைங்க, எல்லாத்துக்கும் எல்லாம் செய்யத்தான் வேணும்.
ம் சரி,
யாரையும் நம்ம புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை.
அது இது வரைக்கும் செய்யலைன்றதால தான் கேள்வி.
அது என்னுடைய ஆட்சி அமையும் காலத்துல நான் பண்ணி தர்றேன், கவலைப்படாதீங்க.
நீங்கள் ஆட்சி அமைக்கிறப்ப தமிழ்நாடு நாயுடு பேரவை அரசியல் அதிகாரம் பெற்று அவங்க உட்காரும்போது ஆ
கண்டிப்பா ஆட்சி அமைப்பேன். தமிழ்நாடு நாயுடு பேரவை வராது, தமிழ்நாடு நாயுடு பேரவை இருக்காது. நான் அரசியல்ல அங்கம் வைப்பேன்.
ஆ
என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா என்னுடைய வயது காலத்துல நான் வைப்பேன். அப்ப வந்து நான் அதாவது முன்னால் மறக்கப்பட்ட மறைக்கப்பட்ட தலைவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு மியூசியம் மாதிரி ஒரு பெரிய கட்டடம் கட்டி அரண்மனை மாதிரி கட்டி அவங்களுக்கெல்லாம் சிலையை வச்சு பார் பார் இவரெல்லாம் இந்த இதுக்காக போராடினார்னு சிலைக்கு கீழே எழுதி நல்லா பண்ணுவோம்.
நல்லது, நல்லபடியாக பண்ணுங்கன்னாச்சு. கடைசியாக ஒரு கேள்வி, Udhayanithi கிட்ட கேள்வி கேட்குறாங்க. Seeman வந்து இப்படி சொல்லியிருக்காங்க, எதுக்கு எடுத்தாலும் அவர் பேர் தானே வைக்கணும் அப்படின்னு பேருக்கிறப்ப Udhayanithi சொல்கிறாரு, வேற யார் பேர் வைப்பாங்க? வேற யார் பேரை வைக்கணும், எப்போ வேற யார் பேரை வைப்பாங்க அப்படின்ட்டு போறாரு 3 முறை. வேற எந்த
ஆமா சார், ஆட்சி அதிகாரத்துல இருக்கும்போது ஆட்சியில இருக்கவங்களுடைய பேரை வைப்பாங்களா? ஆட்சியில் இல்லாதவங்க பேரை வைப்பாங்களா? உங்க பேரையும் என் பேரையுமா கொண்டு வைப்பாங்க?
ம்
அவங்க ஆட்சியில இருக்கு, அவங்க தாத்தா பேரை வைக்கிறாங்க, அவர் முன்னாள் முதலமைச்சர், அவர் பேரை வைக்கிறாங்க.
ம்
இதுல என்ன உங்களுக்கு பட்டுக்குச்சு, இதுல தொக்கிக்கிருச்சு?
ம் யாரோட்ட பணத்துல இருந்தெல்லாம் பேர்லாம் வச்சுட்டு வரீங்க?
ஏன் இந்த மாதிரி பேசுறீங்க? யாரு வீட்டு பணங்க? மக்களுடைய பணம் தான் சார்.
உங்க காசு எடுத்துன்னு வந்து நீங்க வச்சுட்டு போங்க.
இங்க பாருங்க, யாரு வீட்டு பணமா இருந்தா என்ன?
ம் ம் ம்
அரசு எங்களுடைய அரசு, தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசுல
அரசு பூங்கா, அரசு பேருந்து நிலையம்னு வச்சுட்டு போகாதுன்னு உங்க பேரத்துக்கு வந்து எல்லாத்துலையும் வச்சுட்டு இருக்கிறதுக்கு.
சார் இங்க பாருங்க, அரசு பேர்ல வச்சா என்ன, இல்ல கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம்னு பேர் வச்சா என்ன?
ம் அதை தான் கேட்குறோம், எதுக்கு அந்த பேர்ல வைக்கிறீங்க?
அதுக்கு என்ன சார் கஷ்டம் சார்?
அப்போ மற்ற தலைவர்கள் பேர் இல்லையான்னு. சரி, உங்க இதில் இவர் இருக்கிறார்ல பேராசிரியர் அன்பழகன் பேரை வையம் பெருசாக அந்த கிளாம்பாக்கம் பேர்
ஏன் அன்பழகனுக்கு நாங்க அந்த கல்வித்துறைக்கு வச்சிருக்கோமே, பார்க்கலையா நீங்க? அங்க ஒரு செலவு வச்சிருக்கோம், பார்க்கலையா?
எடுத்து ஒரு சிலையை வச்சு முடிச்சிட்டிங்கல்ல, வச்சுட்டு கணக்கு முடிஞ்சிச்சு இல்லை?
ஆமா, பாத்தீங்களா இல்லையா? பள்ளி கல்வி பாத்தீங்கல்ல?
சரி பார்த்தேன், ஒரு சிலையை வச்சு முடிச்சிட்டிங்கல்ல, இந்த கிளாம்பாக்கத்துக்கு அவர் பேரை மாற்றி விடுங்களா கொஞ்சம்?
ஆமா. எதுக்கு சார்?
ஏன்னா அவர் தலைவர் தானே, திராவிட தலைவர்கள முக்கிய தலைவர்களை ஒருத்தருங்க, உங்கள் கட்சியை சேர்ந்தவருங்க.
தலைவர் தான் சார். இங்க பாருங்க, இங்க பாரு, அப்படி இல்லை, அப்படி இல்லை. தலைமை என்பது ஒரே ஒருத்தர் தான்.
ம்
கட்சியினுடைய தலைவராக 30 ஆண்டு காலம் இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்.
ம்
அவருடைய புகழுக்கு தான் பாடுவோம் நாங்க.
ம்
அதுக்கு அடுத்து பேராசிரியர் 2ஆம் கட்ட தலைவர் தான். அவங்கள எல்லாம் நாங்க கையில எடுத்துக்க மாட்டோம்.
ம் கணக்கில் வச்சுக்க மாட்டீங்க.
எங்களுக்கு தலைமை கணக்குல வச்சுக்க மாட்டோம்.
சரி,
இப்ப நாங்க அவரை வச்சுக்கிட்டோம். அடுத்து அண்ணாவை வச்சோம், அண்ணாவுக்கு அப்புறம் கலைஞரை வச்சோம், கலைஞருக்கு அப்புறம் Stalin ஐ வைப்போம், Stalin உக்கு அப்புறம் Udhayanithi யை வைப்போம், அதுக்கப்புறம் இன்பநிதியை வைப்போம், அதுக்கப்புறம் அவருக்கு என்ன குழந்தை வருதோ அந்த குழந்தைய வைப்போம். அதுல என்ன உங்களுக்கு கஷ்டம்?
கரெக்டு தான்.
இது எங்களுடைய கட்சி, எங்க கட்சி, எங்க திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய கட்சி, எங்களுக்காக மக்கள் வாக்களிக்கிறாங்க.
எங்களுக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. ஆ ம் ம்
எங்களை அப்புறம் என்ன
எங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை. பாதி பேர் டாஸ்மார்க்கில் வந்து மயக்கத்தில் வச்சுட்டோம், பாதி பேர் வந்து சினிமா மோகத்தில் வச்சுட்டோம். எங்களுக்கு ஒரு கவலை இல்லை. நீங்கள் பாட்டுன்னு வந்துட்டு சொன்னீங்கல்ல, 6 தலைமுறை தாண்டி எத்தனாவது சொன்னீங்க? அது சொல்லுங்க.
சொல்லுங்க.
அது வரைக்கும் நீங்கள் உங்கள் தலைவர் பேரை நீங்கள் வச்சுக்கிட்டே இருங்க. இங்கே மயக்கத்தில் இருப்பான், ஒன்றும் கேட்க மாட்டான். காலம் மாறாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல.